அட வாங்கண்ணே. Okay right. நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனின் வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை கொண்டாடிய விதமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியமாதா கோவில் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் ஆதி திராவிடர் ஊர் பொதுமக்கள் கிராம இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் குப்பாண்டி நினைவாக பாப்பாத்தியம்மன் துணையோடு துருவன் வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். தென்னிலை நாடு சங்கந்திடல் ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தளக்காவூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சங்க திடலுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே, இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தங்கம் பிரதர்ஸ் காரைக்குடி சந்தோஷ் சார்பாக இளங்குடி சரவண வேல் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டி கம்பிளிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தங்கம் பிரதர்ஸ் காரைக்குடி சந்தோஷ் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டி கம்பிளிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவது மாட்டிற்கு மாலை மரியாதை வழங்கி சிறப்பிப்பதற்காக தளக்காவூர் குமார் உயர் திரு செல்வி அவர்களை மாலை மரியாதை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தளக்காவூருக்கு பெருமை சேர்த்திடவா, சங்க திரளுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று வெளியப்படுவதை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தளக்காவூருடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எதிரானன் முருகப்பன் அவர்களை வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றார். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமை திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூரிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியத்தாம்மாள் கோவில் பூச்செரு விழாவை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சேர்ந்த அழகர்சாமி பரமேஸ்வரி சார்பாக 7,01,000 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்க பாப்பா போட்டினா போட்டி, இதுலையா போட்டி? எங்க பாப்பா காளைக்கு காளை உரிமையாளர் ஓட்டிய ஊக்கமா இல்லை அந்த காளையினை கட்டால் வரைக்கும் பரிசு தொகை வென்றே தீரும் என 9 வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தளக்காவூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சங்க திடலுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க வீர விளையாட்டை கொண்டாடிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவ விழாவினை முன்னிட்டும் ஸ்ரீ நாச்சியத்தம்மாள் கோவில் பூச்சொரி விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் குப்பையாண்டி நினைவாக பாப்பாத்தி அம்மன் துணையோடு துருவன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் அருமையான எபி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தளக்காவூரை சேர்ந்த பிறந்த நாள் விழா காணும் அருமையான பாசத்திற்குரிய அழகர்சாமி பரமேஸ்வரி அவர்கள் சார்பாக 701.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தளக்காவூர் குப்பையாண்டி நினைவாக பாப்பாத்தியம்மன் துணையோடு துருவன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்தே சிறுவன் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு சங்கந்திடல் ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
தளக்காவூரை சேர்ந்த அழகர்சாமி பரமேஸ்வரி குடும்பத்தினர் சார்பாக 201. தளக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் அருமையண்ணன் எபி சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப பதியிருக்கு ஒரு ஆள் வந்த போதும், 10 பேர் வந்து முன்னாடி மறைச்சுக்கிறீங்களா? இப்ப நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தங்கம் பிரதர்ஸ் காரைக்குடி சந்தோஷ் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டி கம்பளிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு தலக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
தளக்காவூருக்கு பெருமை சேர்த்திடவா? சங்க திடலுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் ஸ்ரீ நாச்சியத்தாமாள் கோயில் பூஞ்சர விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் ஆதி திராவிட
பொதுமக்கள் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவில் மிக சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் குப்பையாண்டி நினைவாக பாப்பாத்தி அம்மன் துணையோடு துருவன் காலை.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. அண்ணே, இந்த கேட்ல மாடு டீம் பதியிருக்கு வந்தாங்கன்னா ஒரு ஆள் மட்டும் அனுமதிங்க. மாட்டுக்கு ஒரு ஆளு, வீரர் டீமுக்கு ஒரு ஆளு, 2-3 பேர்ல அனுமதிக்க வேண்டாம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தளக்காவூருக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்கு சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்றிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலையிலே கிணக்கமா சொணக்கமா இருக்க வடமஞ்சுவிரட்டு எங்க சோரா விசேஷ கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்க சீட்டீர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு தளக்காவூருக்கு பெருமை சேர்த்திடவா? சங்க திடலுக்கு பெருமை சேர்த்திடவா? தளக்காவூர் குப்பையாண்டி நினைவாக பாப்பாத்தியம்மன் துணையோடு துருவன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? தென்னிலை நாடு சங்கந்திடல் ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தங்கம் பிரதர்ஸ் காரைக்குடி சந்தோஷ் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுப்பட்டி கம்பிளிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் நாட்டின காளைகள் வளர்ப்பதே எங்களது பாரம்பரியம், அதை ஜல்லிக்கட்டில் பங்கு பெற செய்வதே எங்களது கலாச்சாரம். பாரம்பரியமும் கலாச்சாரமும் எங்களது ரத்தத்தில் ஊறியது. அதை தடை செய்வதற்கு யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு சென்னை முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பார் மற்றும் நாச்சியமாத்தாள் கோவில் பூச்செரு விழாவினை முன்னிட்டு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.